புதினா மல்லி கருவேப்பிலை தொக்கு, இஞ்சி ஊறுகாய், தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, நெத்திலி தொக்கு, பூண்டு ஊறுகாய், இட்லி பொடி எல்லாமே ருசிக்க Dry Fish Bowl nine seven eight six double five double one zero nine. திருப்பூரில் தெற்கு ரோட்டரி சங்கத்துடன் இணைந்து BRIDGE four connect சார்பில் கிட்ஸ் பிசினஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் கண்காட்சி நடைபெற்றது. இதனை கிட்ஸ் கிளப் ஆஃப் பள்ளிகளினுடைய குழும தலைவர் மோகன் கே கார்த்திக் தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். குமரன் மகளிர் கல்லூரி முதல்வர் டி வசந்தி, த நேஷனல் சில்க்ஸ் நிறுவன வேளாண்மை இயக்குனர் உமா மகேஸ்வரி உள்ளிட்டவர்கள் குத்துவிளக்கை ஏற்றினர். பன்னிரண்டு வயதான இளம் எழுத்தாளர் சந்தோஷி வெங்கட் எழுதிய சுற்றுச்சூழல் எர்த் ஹீரோ ஜேர்னல் நூலை மேயர் தினேஷ்குமார் வெளியிட முதலில் தெற்கு ரோட்டரி சங்க தலைவர் இளங்கோவன் பெற்றுக்கொண்டார். மேலும் செயலாளர் மோகன்ராஜ், தமிழ்நாடு அறிவியல் மன்றம் ஈஸ்வரன், திருப்பூர் நேச்சர் சொசைட்டி ரவீந்திரன் காமாட்சி, நிட் இந்தியா திருப்பூர் மாத இதழ் ஆசிரியர் என் குமரன் ஆகியோர் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டனர். BRIDGE four connect அமைப்பின் இணை நிறுவனர் இந்து வெங்கட் கூறும் பொழுது, எங்களது நிறுவனம் கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. குழந்தைகளின் தொழில் முனைவோர் திறன்களை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் அவர்கள் கையால் தயாரிக்கப்பட்ட ஊறுகாய், சீயக்காய், ஷாம்பு, தேங்காய் ஓட்டினால் செய்யப்பட்ட கீ செயின், பெண்கள் அணியும் அனைத்து வகை ஃபேன்சி பொருட்கள், பேக் வகைகள், நைன்டிஸ் கிட்ஸ்களை மகிழ்விக்கும் மிட்டாய் வகைகள், கூல்ட்ரிங்க்ஸ் போன்ற எண்ணற்ற பொருட்களை காட்சிப்படுத்தவும் விற்கவும் நாற்பது ஸ்டால்கள் அமைக்கப்பட உள்ளன. மேலும் மாணவர்கள் ஆர்வமுடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துள்ளனர். பொதுமக்களும் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். இதனால் மாணவர்களுக்கு பிசினஸ் செய்ய வேண்டும் என்ற மனநிலை உருவாவதுடன் அனுபவமும் கிடைக்கும் என்றார். மேலும் த ஃப்ரண்ட்லைன் பள்ளி சார்பில் அப்பள்ளி மாணவ மாணவிகள் எழுதி உலக சாதனை படைத்த புத்தகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இதற்காக ஏற்பாடுகளை நிறுவனர் வெங்கட், இணை இயக்குனர் இந்து வெங்கட் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த கண்காட்சி பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.